ஏமா, எப்ப பார்த்தாலும் இரும்பிக்கிட்டே இருக்க. இரும்பும்போது வாயில கை வச்சு இரும்ப வேண்டும் என்று கூட உனக்கு தெரியாதா? வீட்டில் சின்ன குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க. இந்த வீட்டில் வர வர இருக்கவே முடியலை. நேரங்காலம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் இரும்பல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அதற்கு கண்ணனின் தாய் பார்வதி, தம்பி, எனக்கும் ரெண்டு மூணு மாசமா இந்த இருமல் விட்ட பாடில்லப்பா. இதுக்கு ஏதாவது ஒரு மருந்து வாங்கி தரக்கூடாதா? உடனே கண்ணன், எனக்கு இப்போ நிறைய வேலை இருக்கு. என்னால் இப்போ மெடிக்கல் ஷாப் எல்லாம் போய் மருந்தெல்லாம் வாங்க முடியாது. நான் வேணும்னா அஞ்சலியை உங்க கூட அனுப்பி வைக்கிறேன். அவ உங்களுக்கு வேண்டிய மருந்தை வாங்கி கொடுப்பா. உடனே மருமகள் அஞ்சலி, நம்மளை போய் மருந்து வாங்கி தர சொல்றாரு, இந்த கிழவியை கூட்டிட்டு நான் வெளியில போறதா? அப்பப்பா, அதெல்லாம் முடியாது என்று முணுமுணுத்து.